நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவனடியாராக ஆவது அவ்வளவு எளிதல்ல. சிவத்திருநீரை தரிப்பது அவ்வளவு எளிதல்ல. சிவ ருத்ராட்சத்தை அணிவதும் அவ்வளவு எளிதல்ல. எம்பெருமான் ஆணையிட்டால் மட்டுமே இது அனைத்தும் நடக்கும் என்பதையும் நாம் அறிவோம். அப்படி இருக்கையில நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கிறோம், கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்திருக்கின்றோம். அப்படிங்கும் போது இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டார் என்று உணர்ந்து நாம் இதையெல்லாம் செய்யும் போது சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார், அவர் என்னுள்ளும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்ததன் வெளிப்பாடாகத்தான் அதை நாம் கருத முடியும் அல்லவா? அன்பின் உருவமான இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறார் அப்படிங்கும் போது அனைத்து உயிர்களிலும் சிவத்தை காண்பதே சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. சிவனடியார்களாக ஆகிவிட்டவர்கள் எப்பொழுதுமே பஞ்சாட்சரம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதுமே இறைவன் நாமத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், அவரது புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவாலய பணிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்திலேயே எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு ஏக்கம்தான் தணியாததாக எப்பொழுதும் அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய இலக்கு அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னா, இறைவனை அடைய வேண்டும், நான் எப்பொழுது வந்து உன்னை அடைய போகின்றேன் இறைவா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம்தான் அவர்களின் வாழ்க்கையில் இலக்காகவே இருக்கும். அவ்வளவு சாத்தியமான விஷயமா? உள்ளூர அன்பு பொங்கி இறைவன் அந்த அன்பில் மயங்கி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் விடாப்பிடிவாதமாக அந்த சிவபஞ்சாட்சரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக அதை உறுதி செய்கின்றோம். எல்லாத்துக்குமே சந்தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஆனா சிவபக்தர்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது சிவனை நினைப்பதில் மட்டுமே இருக்கும், வேறு எதுவுமாக இருக்காது. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சிவனோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் போதும், வேற எதுவுமே வேண்டாம். ஐயா, உன்னோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் அதுவே எனக்கு மிகுந்த ஆனந்தம். உன்னுடைய பார்வை எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இதுதான் நரகம், நான் வாழ்கின்ற இந்த உலகமே நரகமாகும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது எப்பொழுதுமே நமது மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அவர் கடைக்கண் பார்வைக்காக நாம் ஏங்கி ஏங்கி ஐயனை புகழ்ந்து பாடி அவரை நினைத்து நினைத்து உருகி அவரனுள்ளே கலக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் இறைவன் எப்படி கருணை காட்டி நம்மை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுக்காகத்தான் பொறுத்து காத்து கொண்டிருக்கின்றோம். சரியான நேரம் வரும் பொழுது அவர் நம்மை ஆட்கொண்டு அவருடன் இரண்டர கலக்கச் செய்வார் அப்படிங்கிறதுல எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம்.
ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம மனசுல இருக்கிறது என்ன பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கும் அப்படின்னா, ஐயா எல்லாத்துக்குமே உயிர் பிரியும், இந்த கூடானது தற்காலிகமானது தான், இந்த கூட்டை விட்டு இந்த உயிர் பிரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கூட்டை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடியில் கூட நான் உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டும், சிவமே என்று உன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும், சிவத்தின் புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், உன் பாதத்தில் தான் என் உயிர் பிரிய வேண்டும் என்ற ஏக்கம் எனக்குள் இருக்கிறது ஐயா. ஒரு ஒரு இழிபிறவியாக பிறந்து நான் உன்னை பற்றியே நினைத்து உன்னை பற்றியே பாடி உன்னை பற்றியே பேசி வாழ்கின்றேன். அப்படி பேசுகின்ற இந்த அடியானுக்கு உனது பாதத்தில் ஒரு இடம் கிடைக்காதா என்ற ஏக்கம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் சொல்லட்டும், எவர் என்ன கூறினாலும் எனக்கு உயர்ந்தவர் நீயே, நீயே எனது தலைவன் என்று உன்னை சரணடைந்து உன் பாதத்தில் கிடப்பேன் அன்றி வேறு யார் பாதத்தையும் பணிய மாட்டேன். அந்த குணத்தை எனக்கு கொடுத்தாய். உன் மீது பாசம் வைக்கவும் பற்று வைக்கவும் அதே போல் உன் மீது அன்பு காட்டவும் எனக்கு கற்றுக் கொடுத்தாய். இதையெல்லாம் கற்றுக் கொடுத்த நீ என்னை ஆட்கொண்டு உன்னுடன் இரண்டர கலக்கச் செய்வது என்னாலோ என்று வேண்டி கிடக்கின்றேன் இறைவா. கொஞ்சம் உன் கடைக்கண் பார்வை காட்ட மாட்டாயா என்றுதான் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன். நம
எல்லாத்துக்குமே சிவ அனுபவம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்திலே கிடைத்து விடுவதில்லை, அது நமக்கு தெரிந்தது தான். சில குழந்தைகளுக்கு அது கிடைத்து விடுகிறது, சில வாலிபர்களுக்கு கிடைத்து விடுகிறது, சிலர் வந்து முதுமை அடைந்தாலும் அந்த சிவ அனுபவமானது அவர்களுக்கு கிடைப்பதில்லை. சிவபெருமானை நினைக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு வருவதில்லை. அதற்கெல்லாம் காரணம் நாம் அறிந்ததுதான். நம்முடைய கர்மா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், நாம் எதை தாங்கி வந்திருக்கிறோமோ அந்த கர்மத்திற்கு ஏற்றவாறு எந்த காலத்திலே நாம் இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த காலகட்டங்களிலே நமக்கான வாய்ப்பானது கிடைக்கிறது. ஏன்னா இறைவனை உணர்கின்ற அந்த தருணம், அவரை உணர்ந்த அந்த தருணத்திற்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில இன்பம் அப்படிங்கிற விஷயத்தோட உண்மையான பொருளானது விளங்கும். அப்ப அந்த உண்மையான இன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் அது ஸ்வர்க்கம் அல்லவா? அந்த இன்பத்தை அனுபவிக்கின்ற அந்த நாட்கள் எல்லாம் பார்த்தால் வாழ்கின்ற நாட்களிலே ஸ்வர்க்கத்தில் இருப்பது போன்ற அனுபவத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அப்ப அந்த அனுபவமானது நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் கர்ம பலன்களை கழித்தாக வேண்டும். முன்னர் நம்ம அந்த மூட்டையில தூக்கிக்கிட்டு வந்திருக்கோம்ல, சில கர்ம பலன்கள் செய்த தெரிந்து தெரியாமல் செய்த வினைகள் எல்லாம் இருக்கின்றன அல்லவா? அதற்கான பலன்களை அனுபவித்தால்தான் பின்னர் இந்த இன்பத்தை அடைய முடியும். ஏன்னா இறைவன் எப்பொழுதுமே நமக்கு முன்னர் வாய்ப்புகளை வழங்குகின்றார்.
இறைவனை அடைவதற்கான வாய்ப்புகளை நல்குகிறார். அதுல நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பெரிய ஒரு சின்ன தடுமாற்றமே வரும் அந்த இடத்துல. இப்போ ஆரம்ப காலகட்டத்திலே நமக்கு ஈடுபாடானது இருக்கும், இறைவனை வழிபட வேண்டும் இறைவனை வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஈடுபாடானது இருக்கும். ஆனால் நம்மளால சரியா வழிபட முடியாது, கோவிலுக்கு கூட செல்ல முடியாது. ஏன்னா ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது கோவிலில் பார்த்து இறைவனை தெரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது. இப்போ நம்மளால சரியா சிவாலயங்களுக்கு கூட போக முடியாமல் இருக்கிறதுனா இன்னும் உன் கர்மம் வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னும் நீ அனுபவிக்க வேண்டியது அதையெல்லாம் கழித்து முடித்தால்தான் நீ ஆலயத்திற்குள்ளே செல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு விதி. இப்போ அதையும் மீறி யாராவது வற்புறுத்தி ஆலயத்திற்குள் கூட்டி சென்று விட்டாலும் கூட அங்கே போய் மன நிம்மதியாக இறைவனை வழிபட முடியாது. ஏன்னா அந்த மன நிம்மதி மன அமைதி அங்கு வந்துவிட்டால் உண்மையான இன்பத்தை உணரக்கூடிய அந்த தருணம் வந்துவிட்டது என்று அர்த்தம். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை மனதார ஏற்றுக்கொண்டு அந்த மன மகிழ்ச்சியுடன் வழிபடுகின்றோம் என்றால் மனதிலே உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்பட்டும். அந்த மனதில் உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டுவிடும். அந்த மகிழ்ச்சியை உணர்ந்து விட்டால் பின்னர் வேறு எதன் மீதும் நாட்டம் இருக்காது. இந்த பொருட்கள் புற பொருட்களின் மீது நாட்டம் வராது. அப்ப நீ கழிக்க வேண்டிய கர்மாவை அந்த இடத்துல கழிக்க முடியாம போயிடும். அதனாலதான் பெரும்பாலும் அந்த நாட்டமானது சில பேருக்கு வராது. போவாங்க, அங்க பா இறைவனை பார்த்து விட்டு கொடுக்கின்ற திருநீரை கூட அங்கேயே வந்து போட்டு விட்டு, அது நிறைய பேர்த்துக்கு அந்த பழக்கம் இருக்கு இல்லையா, யாராவது சிவாலயங்களில் திருநீர் கொடுத்தா அதை வாங்கி பூசினது போக அப்படியே சைடில் அந்த தூணில் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா வாசல் வரை அவர் அருகில் வரை வரக்கூடிய வாய்ப்பானது அவருக்கு கிடைத்திருந்தது. ஆனாலும் அவரின் உண்மையான அன்பை பெறக்கூடிய வாய்ப்பை அவர் பெறவில்லை. அதுதான் அந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் ஆலயத்திற்குள்ள போறாரு. முத முதல்ல சிவபெருமானை பார்த்து அந்த தாற்பயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கண்மூடி அந்த இறைவனை உணர்வதற்கு முற்படுகின்றார், ஜோதியாக காண முற்படுகின்றார். அப்படிங்கும் போது மனசுல ஏற்படுகின்ற அந்த சந்தோஷத்திற்கு முன்னால் உடலில் சில சிலிர்ப்புகள் ஏற்படும். அந்த ஆற்றலை உணரும் போது அந்த உடல் அப்படியே அதிரும். மனம் ஆனந்தம் கொள்வதற்கு முன்னாடி இந்த உடல் அதை கிரகித்து கொள்ளும். அந்த ஆற்றலை கிரகித்து கொண்டு உள்ளே மனதிற்குள் ஒரு தூண்டுதலை செய்யும். இங்கு ஒரு அதீத ஆற்றல் இருக்கிறது, உனக்குள்ள இருக்கிற மாதிரியே ஒரு அதீத ஆற்றல் இங்கு இருக்கிறது, அதை உணர்ந்து கொள் உணர்ந்து கொள் அப்படின்ட்டு இந்த உடலானது மனதை தூண்டும். ஏன்னா மனசுதான் அங்கங்க அலைப்பாய்ந்துகிட்டு இருக்கும்ல. கோவிலுக்குள்ள போனாலும் பல விஷயங்களை நினைப்போமே தவிர கடைசி வரலும் அந்த இறை ஆலயத்துல என்ன சக்தி இருக்குங்கிறத பத்தியே யோசிக்க மாட்டோம். ஆனா உனக்கு அந்த நேரம் வந்து விட்டது அப்படிங்கும் போது அந்த உடலும் உன்னை என்ன பண்ணும் அப்படின்னா தூண்டிவிடும் உன் மனதை. அமைதியாயிரு, கொஞ்சம் பொறுமையாயிரு, இங்க என்னவோ இருக்கு பாரு அப்படின்னு உடல் சிலிர்க்க ஆரம்பிக்கும், கண்ணில் தண்ணி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில வினைகளின் காரணமாக உன் மனதானதை அதை அப்படியே பக்குவப்படுத்த முயற்சி பண்ணும். ஒரு இடத்துல குவிக்க பார்க்கும் இந்த உடலே.
அந்த நேரத்தில் நம்ம மனசு குவிந்து இறைவனை பார்க்கும் பொழுது, அங்கிருக்கின்ற மூலவரை பார்க்கும் பொழுது நமக்குள் ஒரு அலாதியான இன்பம் வரும். அது ஆரம்ப கட்ட இன்பம் மட்டுமே. அந்த இன்பத்தை உணர்ந்தவர்கள் அதை அடிக்கடி அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்பதான் என்ன ஆகும்னா, நம்ம தொடர்ந்து சிவாலயங்களுக்கு செல்ல ஆரம்பிப்போம். தொடர்ந்து சிவாலயங்களுக்கு செல்ல ஆரம்பிக்கின்றோம். எந்த இடத்துல சிவாலயத்தை பார்த்தாலும் போய் ஐயனை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுக்கான காரணம் அந்த இன்பத்தை கொஞ்சமாக நம்ம அனுபவித்து விட்டோம் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. போய் பார்த்ததுமே எதுவுமே தோணாமல் இருக்கிறதுங்கிறது வேற, பார்த்ததுமே ஒரு சந்தோஷம், அப்படியே மகிழ்ச்சியானது மனதிலே உண்டாகும். அந்த இன்பம் அப்படிங்கிறத அனுபவிக்கணும்னு தான் ஒவ்வொரு ஆலயத்திற்காக போக ஆரம்பிப்போம். ஒரு கட்டத்தில் இது இன்னும் மிகையாக தேவைப்படுகிறது, மிகையாக தேவைப்படுகிறது. எது? அந்த இன்பமானது எனக்கு அதிகமாக தேவைப்படும். ஏன்னா வெளியே பார்த்த இன்பமெல்லாம் ஒன்றுமே இல்லை. பத்தாயிரம் ரூபா காசு பார்த்தேன், ஒரு லட்ச ரூபா காசு பார்த்தேன், கார் வாங்கினேன், வீடு வாங்கினேன், அதுல எல்லாம் ஏன்னா வாங்கினதுமே எங்கேயாச்சும் உரசிடுமோ, எங்கேயோ தொலைஞ்சிருமோ, அந்த பயமும் சேர்த்துருக்கோம். ஆனால் இந்த இறைவன்ட்ட எம்பெருமான் ஈசனிடம் நான் உணர்ந்த அன்பு இருக்கிறதே, அது யாராலும் பறித்து கொள்ள முடியாதல்லவா? அது ஒரு நிரந்தரமான அன்பாக எனக்கு தோன்றுகிறது, இன்பமாக தோன்றுகிறது. அப்படிங்கும் போது அது இன்னும் மிகையாக எனக்கு தேவைப்படுகிறது. நான் இதுவரையிலும் அந்த இன்பத்தை அனுபவித்தது இல்லை, இப்ப அதை உணர்றேன். இறைவனை பார்த்ததுமே நான் உணர்கிறேன். அப்படியே கண்ணில் தண்ணி கலங்க அங்கே நிற்கிறேன், பேசுறதுக்கு வார்த்தை இல்லை, நாக்கு தடுமாறுது. நம்ம சிவாயின்னு சொல்றது கூட நாக்கு தடுமாறுது. அந்த அளவுக்கு சந்தோஷத்தோட உச்சக்கட்டத்துல நான் இருக்கேன். ஆனா அதுவுமே சின்ன ஆனந்தம்னு சொல்றாங்க. அப்ப அந்த பேரானந்தம் அப்படிங்கிறத நான் உணரணும்ட்டு எல்லா ஆலயங்களுக்கும் தேட ஆரம்பிப்போம். தேட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த கர்மாவெல்லாம் முடிந்துவிட்டு நீ உண்மையான பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த நிலை வரும் பொழுது இறைவன், நான் ஆலயங்களில் மட்டுமல்ல, நீ எங்கிருந்தாலும் நீ இருக்கின்ற இடத்திலே நீ அமைதியாக இருந்து உன்னுள் உன்னை பார், அங்கு நான் இருக்கின்றேன் அப்படிங்கிறத உணர வைப்பார் பாருங்க. அப்பதான் அந்த இன்பமானது இன்னும் மிகுதியாக நமக்கு கிடைக்கின்றது. அந்த இன்பமானது மிகுதியாக நமக்கு கிடைக்கின்றது. அதன் பின்னர் அமைதியாக அமர்ந்து நம்முள்ளே அவரை தேடும் பொழுது அதுவும் சாதாரணமாக நடந்துவிடப் போவதில்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாம் பல படிநிலைகளை தாண்டி, பயிற்சிகளை எல்லாம் தாண்டி, மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லாம் மறைந்துவிட்ட நிலையிலே அந்த இன்பத்தை அனுபவிக்கும் போது கோவில்களில் நாம் அனுபவித்த இன்பங்களை விட அது பல மடங்கு பெரிதாக இருக்கும், பல மடங்கு பெரிதாக இருக்கும். அப்ப அந்த இன்பம் அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயம் எங்கு உறைந்திருக்கிறது அப்படின்னா உன்னுள் உறைந்திருக்கிறது. அதை நீ புரிந்து கொள் அப்படின்ட்டு ஈஸ்வரன் வந்து அந்த இடத்துல நமக்கு காட்டுகிறார்.
அப்ப அந்த உண்மையான இன்பத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க எட்டு வயசுல இருக்கலாம், பத்து வயசுல இருக்கலாம், பதினைந்து வயசு, முப்பது வயசு, ஐம்பது வயசு, எழுபது, எப்ப வேணாலும் இருக்கலாம். அவரவர் தூக்கி வந்த மூட்டைக்கு தகுந்தார் போலே அது வேறுபடுகிறது. நம்ம முயற்சி செய்கிறோம், இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனை உணர வேண்டும் என்று. அதற்கான வாய்ப்பு உடனே நமக்கு கிடைத்து விடுகிறதா அப்படிங்கிறத எண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அருகாமையில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு நம்மளால் போக முடியாது, வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கும். எத்தனை முறை போயிருப்போம்னு யோசிச்சு பாருங்க. இறைவன் எல்லாம் ஒருவர் தான், பல வடிவங்களிலே பல நாமங்களிலே இருக்கின்றார். இருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு கூட நம்மளுக்கு போகிறதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏன்னா இறைவன் ஆணையிட வேண்டும். நாம் அங்கே செல்ல வேண்டும் என்றால் இறைவன் ஆணையிட வேண்டும். அவர் ஆணையிடாமல் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் இப்போ நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னொன்று, இந்த வாழ்க்கையில மனதோட தன்மைக்கு ஏற்றவாறு தான் நம் வாழ்க்கையில எல்லாம் மாறுபடுகிறது. இது எல்லாமே தெரிஞ்சது தான். நம்ம மனதானது ஒரு விஷயத்தை விரும்ப வேண்டும். இப்போ எல்லாரும் சொல்றாங்க சிவபெருமான் கருணையான தெய்வம், அவர் வந்து கருணையே வடிவமானவர்னு சொல்றாங்க. சொல்றதை நான் கேட்கிறேன், கேட்கறனால என்னால் உணர்ந்துட முடியுமான கிடையாது. என் மனம், இந்த உடலிலே இருக்கின்ற அந்த மனமானது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், இறைவன் கருணையே வடிவமானவர் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு அதன் வழியிலே நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஏக்கமான அந்த மனதிற்கு வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வெளியிருந்து ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லலாம். இறைவனுடைய அருமை பெருமைகளை, அவருடைய திருவிளையாடல்களை பல்வேறு வகையில் சொல்லலாம். அதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்கும், அதுக்கப்புறம் காத்துல கரைஞ்சு போயிடும். ஆனா இந்த மனசு அப்படிங்கிறது இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வதற்கு அதனுள்ளே ஆர்வம் ஏற்பட வேண்டும். அப்படி ஆர்வம் ஏற்பட்டு அதனை நோக்கி பயணிக்கும் பொழுதுதான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது அனுகூலமானதாக நமக்கு மாறுகிறது. ஏன்னா நீங்க நிறைய பயிற்சி செய்யலாம், முயற்சி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். இந்த உடல் வழியா நீங்க செய்கின்ற பிராணாயாமமா இருக்கலாம், மனதை அடக்கி செய்கின்ற தியானம், எது வேணாலும் செய்யலாம். ஆனா மனசு வேற எங்கேயும் அலப்பாஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா நீங்க செய்யற பயிற்சிக்கோ முயற்சிக்கோ எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மனக்கட்டுப்பாடு இல்லாமல் நாம் பெறுகின்ற எந்த விஷயத்திற்கும் அனுகூலமாக இருக்காது. அது இயல்பான வாழ்க்கையிலே வாழ்வதாக கூட இருக்கட்டுமே, மனதை வைத்து எனக்கு இது வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆழமான பிடிப்புடன் ஒருவன் முன்னேறுகின்றான் அப்படிங்கும் போது அவனுக்கு அந்த பொருளானது கிடைக்கின்றது, அந்த இன்பமானது அவனுக்கு கிடைக்கின்றது. மனது ஒன்றாமல் எனக்கு இது வேண்டும் இது வேண்டும் என்று நினைத்தாலும் மதில் மனதிலே இரண்டு நிலைப்பாடுகளுடன் இது கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலைப்பாட்டிலே தடுமாறி கொண்டிருந்தாலும் அந்த நிகழ்வானது அங்கு நிகழப்போவது இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
இப்ப நமக்குள்ள ஒரு ஜோதியானது இருக்கிறது. அந்த ஜோதி இருப்பதே தெரியாமல் நாம் இருக்கின்றோம். எப்போது நாம் உணர்கிறோமோ அந்த ஆத்ம ஜோதியானது பிரகாசமாக மாறும் பொழுது உடலே ஜோதி வடிவமாக மாறுகிறது. இதெல்லாம் ஞானிகள் எடுத்துரைத்தது. ஆனால் அந்த ஜோதியை காண்பது, அந்த ஜோதியை இன்னும் ஜோதி பிளம்பாக மாற்றுவது எல்லாமே நம்முடைய முயற்சியினால் தான். அந்த முயற்சிக்கு அடிப்படை காரணமாக இருப்பது மனம்தான். மனம் ஒன்ற வேண்டும். மனம் நாம் இதை செய்ய போகின்றோம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் நிலையில் அது இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய பயிற்சிகளானது அந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்ப எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்களா இல்லையா? இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்க்கை எவ்வளவு ஆனந்தமானது அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்களா இல்லையா? ஏன்னா நம்ம என்ன நிலையில இருக்கிறோம் அப்படின்னா, எனக்கு இன்னும் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், இந்த அவரை மாதிரி ஒரு பங்களா கட்டியிருந்தா நல்லா இருக்கும், இந்த அவரை மாதிரி ஒரு சாமியாரா போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த அவரை மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த அந்த அம்மா மாதிரி வந்துட்டு பட்டுப்புடவை நாள் இருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்படியே தான் நம்ம மனசு நினைக்குமே தவிர இறைவன் உங்களுக்காக கொடுத்த வாழ்க்கையை பற்றி யாருமே யோசிப்பது இல்லை. இறைவன் உங்களுக்காக கொடுத்த வாழ்க்கையை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லை. உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறது வேலை? இந்த உலகத்திலே பிறந்து வந்திருக்கின்றோம். இந்த உலகத்திலே பிறந்து வந்ததிலிருந்து உங்களுக்காக ஏதேனும் ஒரு வேலையை இறைவன் கொடுத்திருப்பாரே, அதை பற்றி என்றாவது யோசித்திருக்கிறோமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருந்து வருகிறது. ஏன்னா அந்த கேள்விக்கான விடையை தெரிந்து கொண்டால் அந்த கேள்விக்கான விடையை தெரிந்து கொண்டால் அவ்வளவுதான் வாழ்க்கை. அதை தேடி ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்மளுக்கு எந்த விஷயமுமே வந்துட்டு கண்ணுக்கு புலனாகாது, எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டோம். அந்த பேரின்பத்தை அனுபவிப்பது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கொடுப்பனை இருப்பதும் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னதான் போனாலும் இன்னொரு ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சா நல்லா இருக்குமே, இந்த அவர் மாதிரி ஒரு கார் வாங்கினா நல்லா இருக்குமே, இந்த அவர் மாதிரி ஒரு வீடு கட்டினா நல்லா இருக்குமே, இந்த மாதிரியே நாம் எண்ணங்கள் செல்லும் பொழுது உண்மையாகவே உன் மனதிற்கு எது கிடைத்தால் ஆனந்தமோ அது கிடைக்காமலே போய்விடுகிறது அப்படிங்கிற விஷயத்தை அந்த இடத்துல நம்ம மறந்துடுவோம். அகப்பொருட்களின் மீது கவனம் செலுத்தாமல் புறப்பொருட்களின் மீதே கவனம் செலுத்தி கொண்டிருந்தால் கிடைக்கின்ற இன்பம் அப்படிங்கிறது அவ்வளவு பெரிதான விஷயமாக இருக்காது. சிவபெருமான் பல பேத்துக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கின்றார். இதெல்லாம் சரி, இதெல்லாம் தவறுன்னு அவங்கவுங்க உள்ளத்துக்குள்ளே இருந்து பல குரல்கள் கேட்கும். ஆனால் அந்த குரலை யாரும் கேட்பதில்லை. அப்படியே கழுத்து பிடிச்சி நசுக்கி அமைதியாரு அப்படின்றாங்க. ஏன்னா இந்த புற பொருட்களின் மீது இருக்கின்ற நாட்டம் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஆனந்தமாக தெரிகின்றது. உள்ளத்திலே இருக்கின்ற அந்த அன்பை, அமைதியை, பேரமைதியை உணர்ந்து கொள்வதற்காக நாம் எதுவும் செய்வதில்லாமல் போகிறதல்லவா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே.
அதை ஏதாச்சும் செய்யணும்ல, மனசு சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம ஏதாவது செய்யணும் இல்லையா? என்ன செய்யறது? மனசுக்கு பிடிச்சது செய்யணும். மனசுக்கு என்ன பிடிக்கும் அதுவே தெரியலையே, அதைத்தானே தினம் தினம் தேடிக்கிட்டு இருக்கோம். எப்போ உண்மையான சந்தோஷத்தை அந்த மனசு உணருதோ அப்போ தான் அதுக்கு அதை பிடிக்கும். அப்போ நீங்கள் பல சந்தோஷத்தை காமிச்சிட்டீங்க, இறைவனின் மீது நாட்டத்தை ஏற்படுத்தி அதன் வாயிலாக உண்டாகின்ற அந்த ஆனந்தத்தை அந்த மனதிற்கு புரிய வைத்து விட்டால் அது வேறு எங்கும் செல்லாது. வேறு இந்த சின்ன சின்னமான சின்ன சின்ன ஆசைகளை எல்லாம் நாடி அது செல்லாது. மாறாக பிடித்த பிடிவாதமாக இறைவனையே பற்றி கொண்டு அங்கு இருக்கும், அந்த இறையாற்றலையே பற்றி கொண்டு இருக்கும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம சொன்னதில் எவ்வளவு உண்மை இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரிய வரும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.